போதிதர்மனின் சூத்திரங்களிலிருந்து ஒன்று. துறவு என்பது ஞானமடைதலுக்கான வழி. இது தோற்றங்களிலிருந்து விடுபட வைக்கிறது. இந்த வழியின் சாராம்சம் ஒட்டாதிருப்பது. அதாவது துறவு. போதி தர்மன் சொன்னான், புத்தன் சிரிக்காமலேயே சிரித்துக் கொண்டிருக்கிறார் என்று. யாருமே இதுவரை புத்தன் சிரித்துக் கொண்டிருப்பதான சிலையை பார்த்ததில்லை. அவரின் இருப்பே சிரிப்புதான். சிரிப்பின் உளவியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் சிரிப்புக்கும் புத்தனின் சிரிப்புக்கும் வேறுபாடு உண்டு. உங்கள் வாழ்வு எந்த நேரத்திலும் ஏதாவது நிகழ்வுகளின் பாதிப்பால் அலைக்கழிக்கப்பட்டு துன்பம் நேரலாம் என்ற மனநிலையில் ஏதாவது அபத்தமாக நடந்தால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி சிரித்து விடுகிறீர்கள். அந்த அபத்தம் உங்களுக்கு தப்பிக்க உதவுகிறது. துன்பத்தை மறக்க டென்ஷன் மறைகிறது. சிரிப்பு ஆரோக்கியமானது. நிமிடத்தில் உடலை வேறு நிலைக்கு எடுத்து சென்று விடுகிறது. ஆனால் அதுவும் ஒரு சில நிமிடத்துக்குத்தான். பின் மறுபடி உன் இருட்டு குகைக்குள் போய்விடுகிறாய். உண்மைதான், உன் கனவு எதனால் ஆனதோ அதனால் ஆனதே இந்த வாழ்வும். ஆனால் கனவை நீ ஒரு மாயை என்கிறாய். நனவை மிகுந்த சிரமப்பட்டு தலையில் வைத்துக் கொண்டாடுகிறாய். கனவுக்கும் நீ நினைவு என்று சொல்வதற்கும் வித்தியாசமே இல்லை. இந்த உலகில் வாழ், ஆனால் இந்த உலகம் உன்னுள் இருக்கக்கூடாது. நினைவிருக்கட்டும். இது எல்லாமே அழகான கனவுதான். இந்த வாழ்வு என்பது மாறிக்கொண்டும் மறைந்து கொண்டும் தோன்றிக் கொண்டும் இருக்கிறது. கனவும் அப்படித்தானே? அதனால் இந்த நினைவுடன் ஒட்டி கொண்டிராதே. எப்படி தூங்கி எழுந்ததும் கனவுடன் ஒட்டிக்கொள்ளாமல் விடுபட்டு விடுகிறாயோ, அப்படி ஒட்டி கொண்டிருப்பது என்பது விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பது. அப்படி ஒட்டுதல் இல்லாமல் இருக்கையில் அபரிமிதமான ஆற்றல் விடுபடுகிறது. இவைகளுடன் ஒட்டி கொண்டுள்ளதால் சிறைப்பட்டுள்ள அந்த ஆற்றல் ஒரு புதிய உதயத்தை, புதிய இருப்பை, புதிய ஒளியை, புதிய புரிதலை உனக்குள் கொண்டு வரும். பிறகு துன்பம் என்பதே இல்லை. இது நடக்கையில் நீ மிகவும் அமைதியான, இதுவரை அனுபவித்திராத அமைதியுடன் இருப்பாய். உன் இருப்பிலேயே சிரிப்பு வெடித்துக் கொண்டிருக்கும். அதைத்தான் போதிதர்மன் சொன்னான். புத்தன் சிரிக்கிறான், ஆனால் சிரிக்காமலேயே. ஒரு நாள் ஒரு ராஜா யானை மீது நகர்வலம் போய்க் கொண்டிருந்தார். ராஜ ஊர்வலத்தை நிடகா ஆர்வமுடன் உற்று கவனித்துக் கொண்டிருந்தார். நிடகாவின் குரு ரிபு ஆரவாரத்துடன் அந்த ஊர்வலம் எதற்காக நடைபெறுகிறது என்னும் கேள்வியை கிராமவாசி வேடத்தில் இருந்த ரிபு தன் சீடன் நிடகாவிடம் விசாரித்தார். நிடகாவுக்கு குருவை அடையாளம் தெரியவில்லை. அந்த ஊர்வலத்தில் அரசர் சென்று கொண்டிருப்பதாக பதில் சொன்னார். அப்படியா, ராஜாவா?
அந்த ஊர்வலத்தில் அவர் எங்கே இருக்கிறார்? கிராமவாசி கேட்டார். நிடகா, அதோ அந்த யானையின் மீது அமர்ந்திருக்கிறார் என்றார். யானையின் மீது அரசர் அமர்ந்திருப்பதாக சொல்கிறாய்? ஆமாம், இரண்டையுமே என்னால் பார்க்க முடிகிறது என்ற கிராமவாசி, ஆனால் அதில் அரசர் யார், யானை எது என்று கேட்டார். என்னது என்று ஆச்சரியப்பட்ட நிடகா, இரண்டும் உங்கள் கண்ணுக்கு தெரிகிறது. ஆனால் மேலே இருப்பவர் அரசர் என்றும் கீழே இருக்கும் மிருகம் யானை என்றும் உங்களுக்கு தெரியவில்லையா? உங்களைப் போன்றவர்களிடம் பேசுவதால் எந்த பயனும் இல்லை என்றார். ஐயா, தயவு செய்து பொறுமையை இழக்காதீர்கள். நான் ஒன்றும் அறியாதவன் மன்றாடினார் அந்த கிராமவாசி. மேலே என்றும் கீழே என்றும் சொன்னீர்களே, அவற்றின் அர்த்தம் என்ன? நிடகாவால் அதற்கு மேல் பொறுமை காக்க முடியவில்லை. அரசரும் யானையும் உங்கள் கண்ணுக்குத் தெரிகிறது. ஒன்று மேலேயும் மற்றொன்று கீழேயும். அதன் பிறகும் மேலே என்பதற்கும் கீழே என்பதற்கும் என்ன அர்த்தம் என்று கேட்கிறீர்களே? கோபத்தில் வெடித்தார் நிடகா. நீங்கள் கண்ணால் பார்க்கக்கூடியதும் காதால் கேட்கக்கூடியதும் கொண்டு நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்னும்போது உங்களுக்கு அதை புரிய வைக்கக்கூடிய சக்தி செயலுக்கு மட்டும்தான் உண்டு. முன்புறமாக குனியுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு எல்லாம் தெளிவாக புரியும். கிராமவாசியும் அவ்வாறே செய்தார். நிடகா அவர் தோள் மீது ஏறிக்கொண்டு, இப்போதாவது தெரிந்து கொள்ளுங்கள், ஒரு அரசரைப் போல நான் மேலே இருக்கிறேன், நீங்கள் ஒரு யானையைப் போல கீழே இருக்கிறீர்கள். இந்த விளக்கம் போதுமா? இல்லை, இன்னமும் புரியவில்லை. அமைதியாக பதிலளித்தார் கிராமவாசி. நீங்கள் ஒரு அரசரைப் போல மேலே இருப்பதாகவும் நான் ஒரு யானையைப் போல கீழே இருப்பதாகவும் கூறினீர்கள். அரசர், யானை, மேலே, கீழே, இதுவரை தெளிவாக புரிகிறது. ஆனால் உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நான் என்றும் நீங்கள் என்றும் குறிப்பிடுவதில் யார் நான், யார் நீங்கள், அது மட்டும் புரியவில்லை. தயவு செய்து தெளிவுபடுத்துங்கள். இதை கேட்டதும் நிடகாவுக்கு சட்டென ஒரு பொறி தட்டியது. உடல் ரீதியாக இருக்கக்கூடிய மேம்போக்கான இருத்தலில் இருந்து சுயத்தின் உண்மையான இருத்தலுக்கு என் மனதை மாற்றக்கூடிய சக்தி என் வணக்கத்திற்குரிய என் குருநாதரான தங்களைத் தவிர வேறு யாருக்கு இருக்கிறது? அடியேன் செய்த பிழையை மன்னித்தருளி என் மீது இரக்கம் காட்டி அருளுமாறு வேண்டுகிறேன் குருதேவா என்றார் நிடகா. நீங்கள் அயர்ந்த தூக்கத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் யார் என்பதை கூட நீங்கள் அறிந்திருக்கவில்லை. ஆனால் நீங்கள் கடவுளை தேடத் தொடங்கி இருக்கிறீர்கள். முழுமையை தேடத் தொடங்கி இருக்கிறீர்கள். பரிபூரணத்தை தேடத் தொடங்கி இருக்கிறீர்கள். அதே சமயத்தில் உங்களுடைய இருத்தலின் நிஜம் என்கிற மிகச் சிறிய விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்வதில்லை.
நீங்கள் மேலும் மௌனமாக இருந்தாக வேண்டும். உங்கள் தலையில் உள்ள சத்தங்களையெல்லாம் நீங்கள் கைவிட்டாக வேண்டும். தொடர்ச்சியான சிந்தனை ஓட்டத்தை நீங்கள் நிறுத்தியாக வேண்டும். அந்த சிந்தனை ஓட்டம் எப்போது நிற்கிறதோ உங்கள் இதயம் எச்சரிக்கை அடையும். விழிப்பும் பிரக்ஞையும் கொள்ளும். நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். கடவுள் எப்போதும் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்திலும் கடவுளை சந்தித்துக் கொண்டே இருந்திருக்கிறீர்கள். உங்கள் இதயத்தின் துடிப்பாக அவர் இருந்திருக்கிறார். உங்கள் சக்தியின் நாடியாக அவர் இருந்திருக்கிறார். கடவுள் நம்மிடமிருந்து தனித்து இருப்பவரும் அல்ல, தள்ளி இருப்பவரும் அல்ல. நமக்கு மிக மிக நெருக்கமாக உங்கள் மையத்தில் இருக்கிறார். ஆனால் நீங்களோ அவரை எங்கெங்கோ தேடிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய கண்கள் தொலைதூரத்தில் பதிந்திருக்கின்றன. அதனால்தான் அவரை நீங்கள் தவறவிட்டுக் கொண்டே இருக்கிறீர்கள். அவர் உங்கள் மையத்தில் இருக்கிறார். அவரே மற்றவர்களுக்குள்ளும் இருக்கிறார். அவரே எல்லா உயிர்களுமாக இருக்கிறார். அதைக் கண்டு அடையும் பொழுது மட்டுமே வாழ்வு முழுமை அடைகிறது.